Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா.
நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் இருபத்தி ஏழு. ஆட்டிடியூடுங்கிறது ஒருத்தரை பார்த்து காப்பி அடிச்சு அவங்கள போலவே நீங்களும் நடந்துக்கிறது இல்லை. ஆட்டிடியூட், ஸ்வாக் இது எல்லாம் பிறவியிலேயே வரணும். இன்னொருத்தரோட ஆட்டிடியூடை பார்த்துட்டு அதே போல் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா you are a copy cat. கிட்டத்தட்ட புலியை பார்த்து பூனை கோடு போட்ட கதையாக மாறிடும் உங்கள் நிலைமை. இஷானின் த ரிதம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. பொசி பேலஸ் ஸ்டுடியோ. பத்திரிகையாளர்கள் குழுமியிருந்தனர். சாத்வியும் இஷானும் அடுத்தடுத்த இருக்கைகளை ஆக்கிரமித்து இருக்க மித்ரனும் அவர்களுக்கு துணையாக அமர்ந்திருந்தான். இன்னும் ஒரு இருக்கை காலியாக இருக்க அதில் யார் அமரப்போகிறார்கள் என்ற கேள்வி அங்கிருந்த அனைவருக்குள்ளும் இருந்தது. விருந்து உபச்சாரம் முடிந்து பத்திரிகையாளர்களின் கேள்வி நேரம் ஆரம்பித்தது. நிஜமாவே நீங்க மேடமை கல்யாணம் பண்ணி கைவிட்டுட்டீங்களா சார்? அந்த வீடியோ ஃபேக்குன்னு ஆதாரம் காட்டுறதுக்காக இந்த பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்ணிருக்கீங்களா? செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ல சிக்கின ஒருத்தரை எப்படி இவங்க கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சாங்க? உங்க திருமண வாழ்க்கையை அறிவிக்கிறதுக்காக இந்த பிரஸ் மீட்டா? ஏன் வீடியோ வர வரைக்கும் சைலண்டா இருந்தீங்க? பதில் பேச விடாமல் கேள்விகள் வரிசையாக வரவும் அமைதி காக்கும்படி கேட்டுக்கொண்டான் அமித். சார், நாங்க ஒன்னும் டீ குடிச்சிட்டு சைலண்டா இருக்கிறதுக்காக வரல. எங்களுக்கு நடந்த உண்மை தெரியணும். பிடிவாதமாக ஒரு குரல் எழுந்தது. அக்குரலுக்கு சொந்தக்காரன் யாரென சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? நிரூப் என்ற விஷக்கிருமிதான் அது. தொண்டையை செருமிய இஷான், உங்க கேள்விக்கான பதில மிஸ் சாத்வியே சொல்லுவாங்க என்றான். மிஸ்ஸில் கொஞ்சம் அழுத்தம் அதிகப்படியோ? அங்கிருந்தவர்களின் முகங்களில் குழப்பம் கூடாரமிட்டது. சாத்விக்கு தொண்டை வறண்டது. அவள் ஒன்றும் விஐபியோ பிரபலமோ இல்லை. உடனே மைக்கை பிடித்து உரையாற்றுவதற்கு. அவளுடைய நெற்றியின் பக்கவாட்டில் ஒரு துளி வியர்வை உற்பத்தியாகி உருண்டோடி சங்கக்கழுத்தில் சங்கமித்ததை கவனித்த இஷான் சாத்வியின் கையை அழுத்தினான்.
நான் இருக்கிறேன், தைரியமா பேசு என்றது அந்த அழுத்தம். எல்லாருக்கும் வணக்கம். உங்களோட எல்லா கேள்விகளுக்கும் அடிப்படையான பதில முதல்ல சொல்லிடுறேன். நானும் இஷான் சாரும் கல்யாணம் பண்ணிக்கல. உடனே சலசலப்பு ஆரம்பித்தது. இவர்களுக்குள் பேசிக்கொள்வதற்கு என்னை ஏன் அமர வைத்திருக்க வேண்டும் என்ற ஆதங்கத்தை அப்பட்டமாக அவள் முகத்தில் காட்டவும் அமித் அவர்களை அமைதிப்படுத்தினான். உங்களோட குழப்பத்தை புரிஞ்சுக்க முடியுது. நொய்டால நடந்தது கல்யாணமே இல்ல, அது வெப் சீரிஸ் ஷூட்டிங். இப்போது பத்திரிகையாளர்கள் மத்தியில் நிச்சலமான அமைதி. இஷானும் மித்ரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இதே அமைதியை ஃபாலோ பண்ணினீங்கன்னா சாத்வி முழுசா நடந்ததை சொல்லி முடிச்சிடுவாங்க. இருவரது எண்ண ஓட்டமும் இதுதான். அதை பத்திரிகையாளர்களும் ஈடேறச் செய்தனர். இது பொய்ன்னு நீங்க நினைக்கலாம். சோ நடந்த உண்மைய உங்களுக்கு புரிய வைக்க இன்னொருத்தரை கூப்பிடுறேன் என்ற சாத்வி அவளது மொபைலில் ஸ்வப்னிலை அழைத்தாள். அவள் அழைப்பதற்காகவே காத்திருந்தது போல ஸ்டூடியோவின் கொயர் ரூமை பார்வையிட்டபடி நின்றவன் அடித்து பிடித்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடைபெறும் அலுவல் அறையை அடைந்தான். கூட்டத்தின் நடுவே நடந்து வந்து சாத்வியின் இடப்பக்கம் காலியாய் கிடந்த இருக்கையில் அமர்ந்தான். இவர் ஸ்வப்னில், என்னோட friend, viscom student, cinema director ஆகணுன்றது இவரோட ட்ரீம். நாங்க கொஞ்சம் பேர் டீமா சேர்ந்து யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அதுல ஸ்வப்னில் எடுக்கிற வெப் சீரிஸை அப்லோட் பண்ணலான்னு ஐடியா. அந்த டீம்ல என்னோட வேலை ஸ்கிரிப்ட் ரெடி பண்றது. Yes, I am a writer, amateur writer தான், but I know script writing. அப்படி நான் ரெடி பண்ணின ஸ்கிரிப்ட் தான் அப்படி நான் ரெடி பண்ண ஸ்கிரிப்ட் தான் இன்ஸ்டன்ட் கல்யாணம்ன்ற வெப் சீரிஸ். அதோட ஷூட்டிங் தான் நொய்டால நடந்துச்சு. அதுல ஃபர்ஸ்ட் சீன் ஒரு விஐபிக்கும் ஆர்டினரி கேர்ளுக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலையில நடக்கிற திடீர் கல்யாணம். ரீசெண்டா வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கலாச்சார காவலர்கள் கல்யாணம் பண்ணி வச்ச வீடியோஸ் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நான் அந்த சீனை எழுதியிருந்தேன். விஐபிக்கு பொருத்தமான ஆளை நாங்க தேடிட்டு இருந்தப்ப என் ஃப்ரெண்டோட சிஸ்டர் செட்ல படிச்ச மிஸ்டர் இஷான் ஸ்ட்ரைக் ஆனார். இவர் எங்க காலேஜோட அலும்னி. ஸோ என் ஃப்ரெண்ட் சிஸ்டரை வச்சு பேசினோம். மிஸ்டர் இஷானும் சம்மதிச்சாரு. ஆனா சென்னையில ஷூட் நடத்தினா அதை வச்சு மீடியா வேற ரூமர்ஸை பரப்புவாங்கன்னு அவர் தயங்கினாரு. ஷூட் பண்றதுக்கு சரியான லொகேஷன் நாங்க தேடினப்ப என் ஃப்ரெண்டோட அக்காவோட மேரேஜ் நியூஸ் வந்துச்சு. அவங்களுக்கு நொய்டால தான் மேரேஜ். அப்போ இஷான் சாரோட புக் அங்க ஹிந்தியில டிரான்ஸ்லேட் ஆச்சு. அந்த ஃபங்க்ஷன் நொய்டால தான்னு அமித் சார் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அக்கா கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு அப்படியே மூவி ஷூட்டையும் முடிக்கலான்னு பிளான் பண்ணணும். சாத்வி தனது கதையை நிறுத்திவிட்டு காய்ந்து போன நாவை தண்ணீர் குடித்து ஈரப்படுத்தி கொண்டாள். ஒரேடியாக அமைதியாக இருந்தால் தன்னை சந்தேகப்படுவார்கள் என ஈஷான் பேச ஆரம்பித்தான்.
ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டப்ப யூடியூப் சேனலோட சீரீஸ்ல நடிக்க என்னோட ஈகோ இடம் கொடுக்கல. அப்பதான் பாலிவுட் ஸ்டார்ஸ் எந்த ஈகோவும் பார்க்காம ஃபில்டர் காஃபி மாதிரி சில யூடியூப் சேனல்களோட வெப் சீரிஸ்ல நடிச்சிருந்ததை பார்த்தேன். அவங்க மூவி ப்ரொமோஷனுக்காக நடிக்கிற மாதிரி என்னோட கேரக்டர் மேல ஒரு சிலருக்கு இருக்கிற தப்பான அபிப்பிராயத்தை மாத்திக்கிறதுக்கான வழியா இந்த சீரீஸ் இருக்குன்னு நம்பினேன். ஸோ நான் நடிக்க ஒத்துக்கிட்டேன். என் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட ஷூட் ஆரம்பிச்சது. பட் ஸ்கிரிப்ட்ல சொன்ன சுச்சுவேஷன் நிஜமாவே அங்க உருவாச்சு. நிஜமா சில ரவுடிங்க அங்க நடந்த வேலண்டைன்ஸ் டே செலிப்ரேஷனை ஸ்பாயில் பண்ணுனாங்க. போலீஸ் வந்ததும் நிலைமை மாறிடுச்சு. அப்புறம் ஷூட் கண்டினியூ பண்ணலான்னு நினைக்கிறப்பதான் அந்த பிரச்சனையால ஹீரோயினா ஆக்ட் பண்ணின பொண்ணு பயந்து ஹோட்டலை விட்டு போயிட்டாங்க. ஷூட்டை பாதியிலே நிறுத்த முடியாத காரணத்தால ஸ்கிரிப்ட் ரைட்டரே ஹீரோயினா ஆக்ட் பண்ணாங்க. அந்த சீன்ல ரவுடிங்க மிரட்டலுக்கு பயந்து ஹீரோ ஹீரோயின் கழுத்துல கருகமணியை கட்டுவான். அதை தான் நான் செஞ்சேன். ஆனா அது ஒரு விஷக்கிருமி வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி வைரல் ஆக்குவான்னு டைரக்டர் கூட யோசிக்கல என இஷான் நிறுத்தவும் கூட்டத்தில் ஒருவனாக இருந்த நிரூப் வாயடைத்து போனான். இவர்கள் கூறுவது பொய்யா உண்மையா என அவனே குழம்ப தொடங்கினான். அந்த கணத்தில் முகத்தை வருத்தம் போல வைத்தபடி பேச ஆரம்பித்தான் ஸ்வப்னில். ரொம்ப ஆசையா ஆரம்பிச்ச இன்ஸ்டன்ட் கல்யாணம் ஷூட்டை யாரோ வேணும்னு ரெக்கார்ட் பண்ணி இன்டர்நெட்ல விட்டுருக்காங்க. சவுத் இந்தியன் சென்சேஷன் இஷான் எங்க சீரீஸ்ல நடிக்கிறத வியூவர்ஸ்க்கு சர்ப்ரைஸா காட்டலான்னு நாங்க ரொம்ப ஆசையா இருந்தோம். மூவி ஷூட்டிங்ல திருட்டுத்தனமா எடுத்த கிளிப்பிங்ஸ நெட்ல உலாவ விடுற மாதிரி என் முதல் வெப் சீரிஸோட கிளிப்பிங்க உண்மையான கல்யாணம்னு கதை கட்டி அதுல என் டீம் மெம்பரை சிக்க வச்சு இஷான் சார் பேரை டேமேஜ் பண்ணிருக்காங்க சில விஷமிகள். இனிமே இஷான் சார் கூட சேர்ந்து ஒர்க் பண்ற வாய்ப்பு கிடைக்குமான சந்தேகமா இருக்கு. ஏன்னா இந்த பிரச்சனை அவரோட இமேஜை அந்த அளவுக்கு ஸ்பாயில் பண்ணிடுச்சு. வைரல் வீடியோவை பரப்புனவங்க எங்களை மாதிரி யங்ஸ்டரோட கனவுக்கும் சேர்த்து ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. இவ்வளோ சொல்லியும் நம்பலன்னா எங்க சேனல்ல யூடியூப்ல தேடி பாருங்க. Channel name Cine Minions. கூடிய சீக்கிரம் வெப் சீரிஸோட வரோன்னு நாங்க எல்லாரும் டீமா சேர்ந்து போட்ட வீடியோ அதுல இருக்கும். உடனே மொபைல்களில் யூடியூப் சேனலை தேடி பார்த்து சினி மினியன்ஸ் சேனலின் அறிமுக வீடியோவில் ஸ்வப்னில் சாத்வியை திரைக்கதை எழுத்தாளர் என அறிமுகப்படுத்தவும் அவன் பொய் கூறவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டனர். இத்தனை நாட்கள் பரபரப்பாக பேசப்பட்ட வீடியோ ஒரு வெப் சீரிஸுக்காக எடுக்கப்பட்ட காட்சி என உறுதியானதும் பத்திரிகையாளர்களுக்கு அந்த திருமண வீடியோவை பற்றிய கவலை மறைந்து புதிய குறுகுறுப்பான கேள்விகள் பல தோன்றின. நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் இருபத்தி எட்டு.
பொதுமைப்படுத்துதல் என்பது மிகவும் மோசமான குணம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதெல்லாம் சுத்த ஹம்பக். ஒரு பானையில் வெந்து கொண்டிருக்கும் சோற்றில் அடிச்சோறு குழைந்தும் மேல் சோறு வேகாமலும் இருக்கலாம் அல்லவா? இதை ஏன் மக்கள் புரிந்து கொள்வதே இல்லை என்று மேகாவிற்கு வருத்தம். ஆல்பர்ட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனஸ்கிரிப்டிலிருந்து. இது நாள் வரை இஷானின் ரகசிய திருமணத்தை பற்றி பேசி தீர்த்தவர்களுக்கு அது வெறும் வெப்சீரிஸின் படப்பிடிப்பு வீடியோ என்பது ஊர்ஜிதமானதும் சப்பென்று போனது. அதற்காக அப்படியே விட முடியுமா? மீண்டும் இஷானும் சாத்வியும் சேர்ந்து நடிப்பார்களா? பழைய செய்தியின் பாதிப்பு இருக்குமா? அவர்களால் எவ்வித சுணக்கமும் இன்றி முன்பு போல அந்த வெப் சீரிஸில் பணியாற்ற முடியுமா? இவை போன்ற விடை தெரியாத கேள்விகள் புதிதாக முளைக்க அவற்றையும் இஷானிடம் கேட்டு தீர்த்துவிடும் ஆர்வம் அவர்களுக்கு. நீங்க இந்த வெப் சீரிஸ்ல தொடர்ந்து நடிப்பீங்களா சார்? நான் அதை பத்தி யோசிக்கணும். மேடம், நீங்க நடிப்பீங்களா? சான்ஸ் ரொம்ப கம்மி. இந்த பிரச்சனையால நான் பர்சனலா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். என் அம்மா நிறைய கேலி கிண்டலுக்கு ஆளாயிருக்காங்க.
யாரோ ஒருத்தரோட விஷமத்தனத்தால பாஸ்ட் ஒன் வீக்கா நான் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்போது நிரூப் குரல் கொடுத்தான். நீங்க சொல்றது உண்மைன்னு நாங்க எப்படி நம்ப முடியும் மேடம்? ஏன் கான்சர்ட்டுக்கு வந்த உங்களை சார் ரகசியமா கேரவனுக்குள்ள இழுத்தாரு? சாத்வி குரல் வந்த திசையை சீற்றத்தோடு முறைத்தாள். எல்லாம் முடிந்ததென நினைத்தால் எவனோ ஒருவன் மீண்டும் ஆரம்பிக்கிறானே என்ற எரிச்சலை மட்டுப்படுத்தாமல் பதிலடி கொடுக்க ஆரம்பித்தாள் அவள். நீங்க நம்பணும்னு இதெல்லாம் நான் சொல்லல சார். நடந்த உண்மை சிலருக்காச்சும் புரியட்டும்னு தான் சொன்னேன். அந்த வீடியோ இந்த வீடியோன்னு ஒரு செலிபிரிட்டியோட சாதாரண பொண்ணை சேர்த்து வச்சு பேசுறது உங்களோட டிஆர்பிக்கு வேணா தீனியா இருக்கலாம். அந்த பொண்ணோட சொந்த வாழ்க்கைய அது எப்படி பாதிக்கும்னு நீங்க யாருமே யோசிக்க மாட்டீங்களா? கேமரா வெளிச்சம், பிரஸ் மீட் இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லாத விஷயம். ஒரு பொய்யான நியூஸால நான் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சுச்சுவேஷன்ல பொய் சொல்லணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? எங்க டீம் இந்த இன்ஸ்டன்ட் கல்யாண வெப் சீரிஸை இனிமே எடுக்கிறதா இல்ல. ஒரு பிரபலத்தோட பேருக்கு களங்கம் உண்டாக்கவும் ஒரு பட்டிங் டைரக்டரோட கனவுக்கு சமாதி கட்டவும் பரபரப்புப்பட்ட வீடியோ அது. போனஸா என்னை பத்தி நாலு பேரை தப்பா பேசவும் வச்சுது. இதுக்கு மேல யாருக்கும் எதையும் நிரூபிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. சாத்வியின் பதில் உஷ்ணமாக வரவும் அவன் கப்சிப்பானான். இஷான் ஒரு கரத்தால் பாதி முகத்தை மூடிக்கொண்டான்.
சாத்வி எரிச்சலுற்ற காரணத்தை கண்டு கொண்டான் அல்லவா? பொங்கி வந்த சிரிப்பை அடக்க அவன் கையாண்ட வழிமுறையது. இனிமே நான் பேசலாமா என மித்ரன் ஆரம்பிக்கவும் அவன் பக்கம் அனைவரின் கவனமும் திரும்பியது. பொண்ணுங்களை பத்தி தப்பான நியூஸை பரப்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிங்க. பத்திரிக்கை தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல. செலிபிரிட்டியோ சாதாரண பொண்ணோ அவங்களோட சொந்த வாழ்க்கையை பாதிக்கிற எந்த செய்தியும் டிஆர்பிக்கான சோர்ஸா பார்க்காதீங்க. ஆ இன்னொரு விஷயம், தேவையில்லாம இஷானோட பேரை களங்கப்படுத்தின நியூஸ் சேனலுக்கும் யூடியூப் சேனல்ஸ்க்கும் லீகல் நோட்டீஸ் வரும். பதில் சொல்ல ரெடி ஆகுங்க. இதோட ப்ரெஸ் மீட்டை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். Thank you everybody. Mithran எழுந்திருக்கவும்
பத்திரிகையாளர்கள் கலைய துவங்க நிரூப் திருடனுக்கு தேள் கொட்டியது போன்ற பாவனையுடன் வெளியேறினான். அனைவரும் வெளியே சென்றதும் மிச்சமிருந்தவர்கள் மட்டும் சத்தமாக நகைக்க ஆரம்பித்தனர். மித்ரன் சிரித்தபடியே சாத்விக்கு கை கொடுத்தான். உங்க கதைய அவங்களும் நம்பிட்டாங்க. கதை சொல்றதுல கில்லாடிதாம்மா நீனு. இனிமே உங்களை யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. நடிப்பும் மேடம்க்கு நல்லா வருது. திடீர்னு கோவப்படுற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா பாருங்க, நானே கொஞ்சம் பீதியாகிட்டேன் குரு. அவன் தன்னை கிண்டல் செய்யவும் கும்பிடு போட்டாள் சாத்வி. போதும்பா, இத்தோடு என்னை விட்டுடுங்க, நம் பாவம் ஸ்வப் ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல டன் கணக்குல பொய்ய கொட்டி வச்சிருக்கோம். எப்ப எவன் கண்டுபிடிப்பானோன்னு பயந்தது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஸ்வப்னிலுக்கும் வயிற்றுக்குள் ரயில் வண்டி ஓடுவதை போன்ற உணர்வு. அதே நேரம் இதே வைத்து தங்களது யூடியூப் சேனல் பிரபலமாகிவிடும் என்ற சந்தோஷம் அவனுக்கு. எது எப்படியோ எங்க சினிமினியன்ஸ் சேனல் இனிமே ஃபேமஸ் ஆகிடும். சீக்கிரமா புது சீரிஸ் ஷூட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம். இருவரும் குதூகலித்தனர். அதுல எனக்கு ஏதாச்சும் ரோல் தர முடியுமா? கமுக்கமாக இஷான் கேட்கவும் ஸ்வப்னிலும் சாத்வியும் மலங்க மலங்க விழித்தனர். சார், நீங்க ரொம்ப பிஸியா இருப்பீங்க என ஸ்வப்னில் கூற அதையே திருப்பி கூறினாள் சாத்வி. எவ்வளோ பிஸியா இருந்தாலும் உங்க சேனலுக்காக அதெல்லாம் ஒதுக்கி வச்சிடுறேன். எதுக்கு இன்னும் நாலு வீடியோ நாற்பது சேனல்ல வந்து என் மானம் போகணுமா? போதும்பா சாமி, உனக்கு ஒரு கும்பிடு, உன் செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ்க்கு ஒரு கும்பிடு. என்ன இப்படி சொல்லிட்ட சாத்வி? இப்படி உன்னால என் ஃப்ரெண்ட்ஷிப்பை இப்படி அம்போன்னு விட்டுட்டு போக முடியுது? இஷான் கிண்டலாக கேட்டு சாத்வியின் கோபத்தை தூண்ட பார்த்தான். அவனது நோக்கம் அறிந்தவளோ இலகுவாக அவனை சமாளித்தாள். என்னமோ நம்ம ஜென்ம ஜென்மமா ஃப்ரெண்டா இருந்த மாதிரி பேசாதப்பா, நமக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறியா? சரி, நம்ம எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்க அம்மா கிட்ட ஒரு சாரியை கேட்டுட்டேன்னா என் மனசு நிம்மதி ஆயிடும். இந்த ஒன் வீக்கா அவங்க மனசு என்ன பாடுபட்டிருக்கும்.
அதுக்கு அவசியமே இல்லை என மறுக்க வந்த சாத்வி இஷானை போல மித்ரனும் அவன் மன்னிப்பு கேட்க வேண்டியது அவசியம் என வலியுறுத்தவும் காயத்ரியை சந்திக்க இஷானுக்கு அனுமதி கொடுத்தாள். அன்னைக்கு வந்த அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு எங்க அம்மாவை கூட்டிட்டு வரட்டுமா? தனது வீட்டுக்கு அவன் வருவது இன்னும் பல புரளிகளுக்கு வாய்ப்பளிக்கும் என அஞ்சி வெளியிடத்தில் சந்திக்கலாமா என்று கேட்டாள் சாத்வி. ஆனால் வீட்டிற்கு வந்து கேட்பதே மரியாதையாக இருக்கும் என இஷான் அடித்து பேசவும் சம்மதித்தாள் அவள். நீ மீடியாவை நினைச்சு ரொம்ப பயந்துட்டேன்னு தோணுது. இன்னைக்கு நடந்த பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் நம்மள ஒன்னா சேர்ந்து வெளியே பார்த்தா வெப் சீரிஸை மறுபடியும் எடுக்கிறோன்னு தான் நினைப்பாங்களே தவிர வேற மாதிரி ரூமர்ஸ் பரவாது சாத்வி. இதுக்கு மேல நம்ம ஏன் வெளியே ஒன்னா சுத்த போறோம்? அந்த கேள்விக்கு அவனிடம் பதிலில்லை. வெறும் புன்முறுவல் மட்டுமே. இஷானின் முகத்திலிருந்து எதையோ கண்டு கொண்டான் மித்ரன். கண்டிப்பா இதுக்கப்புறம் நம்ம மீட் பண்ணுவோம். இன்னும் டூ மந்த்ஸ்ல ஆருயிர் தோழியை post production work, dubbing work எல்லாமே முடிஞ்சிடும். ப்ரொமோஷனுக்காக உங்க சேனலை நாங்கள் அப்ரோச் பண்ணலான்னு இருக்கோம் என்றான் அவன். அது ஸ்வப்னிலுக்கும் சாத்விக்கும் ஆனந்த அதிர்ச்சி. அதுக்குள்ள நீங்க வளர்ந்துடுவீங்கன்னு நம்புறேன். கண்டிப்பா சார் என மகிழ்ச்சியில் திக்குமுக்காட உறுதியளித்தனர் இருவரும். அது சம்பந்தமா உங்களை நான் மீட் பண்ணணும்னா இந்த ஸ்டூடியோவுக்கு வந்துடுவேன், பிரச்சனை ஒண்ணும் இல்லையே என அவன் கேட்கவும் இல்லவே இல்லை சார் என்று வேகமாக தலையாட்டினர் சாத்வியும் ஸ்வப்னிலும். எல்லாம் முடிந்ததென விலகி போக முயன்றாலும் ஏதாவது ஒரு புள்ளியில் இஷானுடன் சேர்ந்திருக்கும் தருணம் வாய்த்து விடுகிறதே என அதிசயத்தபடியே ஸ்டூடியோவிலிருந்து விடை பெற்றாள் சாத்வி.